யா
ம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நாங்கள் நாங்கள் வந்து பக்கெட்
பீஸ காணோம்.
பீஸ் வந்து இதை கொடுத்தாங்க.
பிரியாணி தான் வாங்கியிருந்தோம்.
அதான் நேத்து ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு மட்டன்
இந்த பிரியாணி வந்து பக்கெட்
அடியில இருக்குமா இருக்கும்.
பிரியாணி பொண்டாட்டி மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வாங்க.
பிரியாணி வந்து ஆயிரத்தி நூறுரூவா தான்.
ம்.
கோவை சென்னை சில்க் பக்கத்தில் ஒரு கடையில் ஆஃபரில் போட்டிருந்தாங்க.
மட்டன் பிரியாணி வாங்கினா அதில் கறியே இருக்காது, பரவாயில்லையா அப்படின்னு.
எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு
இதில் வந்து இந்த பீஸ் இருக்கு பாரு.
எல்லா இடத்துலயும் அப்படிதான் செய்வானோ?
வந்தார்.
ம்.
இது அந்த பிரியாணி வந்து அஞ்சு பேர் சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு.
இல்ல, மட்டன் பிரியாணி எல்லா
ஆனாலும் வீட்டில் செஞ்சு
ஏன் அதான்
இடத்துலயும்.
சாப்பிட்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி தான்.
எத்தனை இருக்கு?
ஆனால் வீட்டிலனா வந்து செஞ்சு சாப்பிட
எத்தனை
இதான் பாரு. நீ வச்சுன்னு வச்சுக்கேன், எவனும் சாப்பிடுவான், எந்திரிச்சு போயிடுவான்.
சோம்பல் படுறவங்க கடையில் அந்த மாதிரி வாங்கி சாப்பிடலாம் என்றைக்காவது ஒரு நாள்.
நீயே சாப்பிடு.
ஒரு பிளேட் எடுத்து.
ஓரளவு டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு.
எனக்கு அதை சாப்பிடணும்னு தோணல.
கிரில் சிக்கன்லாம் கொடுக்குறாங்க.
ஏன் டெய்லி நான் சோறு போடுதேன், சாப்பிடுதீங்க.
அப்புறம் தயிர், அப்புறம் இந்த கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், அப்புறம் குலோப் ஜாமுன் கொடுத்துருந்தாங்க.
நான் எனக்கு கஞ்சி நான் தனியாக இருக்கேன்.
அப்புறம் வெங்காயம் கொடுத்துருந்தாங்க. ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. சமையல் செய்யாமல் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நாங்கள் ரெண்டு நேரம் வச்சு சாப்பிட்டோம் நாங்கள் எல்லோரும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்குது. ஓரளவு போதும் போதும்னு நல்லா திருப்தியாகவே சாப்பிட்டோம் நாங்கள். நல்லா தான் இருந்துச்சு.
நம்மளாம் நூறு பேர் எப்படி எப்படி வேண்டாம் அப்படின்னு யோசனை பண்ணுவோம்.
சண்டே ஸ்பெஷல் லீவ் வாங்கி சாப்பிட்டாச்சு பக்கெட் பிரியாணி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.